எடப்பாடி பழனிசாமி தண்டனை அனுபவிப்பார். ஜெயக்குமார் தமிழகத்துக்குள் நடமாட முடியாது. காட்டமான ஓ பன்னீர்செல்வம். என்ன நடந்தது? இதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. வீடியோவுக்கு கீழே உள்ள சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டீங்க அப்படின்னா எப்போனாலும் இது போன்ற பல முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஒருங்கிணைந்த மதுரை மாவட்ட தொண்டர்களின் உரிமை மீட்புக்குழு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் வந்து மதுரையில் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஓபிஎஸ் பேசியிருக்கிறாரு. அணியின் கொள்கை பரப்பு செயலாளர் புகழேந்தி எம்ஜிஆர் ஜெயலலிதா வளர்த்த அதிமுக அழிந்துவிடக்கூடாது என நினைத்து எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. நாய்வாலை நிமிர்த்த முடியுமா? இணைந்து செல்ல சம்மதிக்கவில்லை. ஓபிஎஸ் கையொப்பமிட்ட ஏ மற்றும் பி ஃபார்ம் மூலம்தான் ஆர்பி உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, பெரிய புல்லான் ஆகியோர் எம்எல்ஏக்களாக வெற்றி பெற்றனர். ஓபிஎஸ்ஆல் வெற்றி பெற்ற நாலு பேருக்கும் மானம் ரோஷம் இருந்தால் ராஜினாமா செய்வார்களா என்று புகழேந்தி வந்து மேடையில் பேசியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை உடைத்து அழிக்க நினைக்கிறார். அந்த சர்வாதிகாரியை ஒழிக்கும் வரை நாம் கடுமையாக போராட வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தொம்போது தொகுதிகளிலும் எடப்பாடி பழனிசாமி அணியினரை தோற்கடிக்க பாடுபட வேண்டும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஸோ எக்ஸ் மினிஸ்டர் வைத்திலிங்கம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்ட ஓபிஎஸ் மட்டுமே கட்சி ஆட்சிக்கு பொறுப்பேற்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமையை ஏற்க என்ன அவசரம்? அவர் என்ன எம்ஜிஆர் ஜெயலலிதாவா? கூட்டணிக்கு யாராவது வருவார்களா என எடப்பாடி பழனிசாமி கடை விரித்து உட்கார்ந்து இருக்கிறார். அவர் பின்னால் இருப்பவர்களில் யாருக்கும் முதுகெலும்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேர்தல் மூலமாகவே அதிமுக பொதுச் செயலாளரை தேர்வு செய்ய வேண்டும் என எம்ஜிஆர் கட்சி விதிகளை கொண்டு வந்தார். எடப்பாடி பழனிசாமி எனும் சர்வாதிகாரி போலியான பொதுக்குழுவை கூட்டி தன்னை பொதுச் செயலாளராக அறிவித்துக் கொண்டார் அப்படின்னு ஓபிஎஸ் இபிஎஸ்ஐ சாடியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடன் கூட்டணி வைத்து போட்டியிட சில கட்சிகள் வர வாய்ப்புள்ளது. பறிக்கப்பட்ட உரிமைகளை மீட்க போராடி வருகிறோம். நீதிமன்ற தீர்ப்புகள் தற்காலிகமானதுதான், நிரந்தர தீர்ப்புகள் வரவில்லை. நிலைமையை புரிந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்கேயிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும். எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாக்கப்படும் அப்படின்னு ஓபிஎஸ் பேசியிருக்கிறாரு.